Is a recording created for an educational purpose only. Our team will never be held responsible for any attempt you make by viewing this information. Thank you.
நண்பா, இந்த வீடியோவில் கீர்த்தி ரிலேவா ஃபங்க்ஷனை தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு டூ phase three phase யூனிட்டை வந்துட்டு சேஞ்ச் பண்ணக்கூடியது. இதுதான் உங்கள் மோட்டரை டூ ஃபேஸாக த்ரீ ஃபேஸாக அப்படின்றத ஃபங்க்ஷனை வந்துட்டு சேஞ்ச் பண்ணி மாற்றி கொடுத்து ஓட வைக்கக்கூடியது. இந்த ரிலே வந்துட்டு எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, இதோட ஃபியூச்சர் என்ன அப்படின்றத ரொம்பவே டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். This video sponsor by Gen Review dot online. நீங்கள் வாங்கிய பொருள் இல்லை வாங்கக்கூடிய பொருளுக்கான சிறந்த ரேட்டிங் அண்ட் ரிவ்யூவை தெரிஞ்சிக்க அல்லது பொதுமக்களின் கருத்துக்களை தெரிஞ்சிக்க இந்த சைட்டை ஒரு முறை விசிட் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ணுங்கள். நண்பா, இது பிராண்டை பொறுத்து தான் சீக்கோ ரிலேவா கீர்த்தி ரிலேவா அப்படின்றத மென்ஷன் பண்ணுறாங்க. இது வந்துட்டு சீக்கோன்ற பிராண்டுன்றதுனால இது சீக்கோ ரிலேன்னு சொல்கிறேன். இது வந்துட்டு டுவெல் வோல்ட்டு டுவெண்ட்டி ஃபைவ் ஆம்ஸில் அறுபது ஓம்ஸில் வேலை செய்யக்கூடியது. டுவெல் வோல்ட் இன்புட் எங்கே கொடுக்குறோம் அப்படின்னா நார்மலாக வந்துட்டு கீர்த்தி ரிலேவா இப்படி வச்சு காமிக்கிறேன். உங்களுக்கு இன்புட்டுக்கு பார்த்தீங்கன்னா உள்ளார காயில் டெர்மினல் ரெண்டு கொடுத்துருப்பாங்க, அதாவது நோ வோல்ட் காயிலுக்கு. இதுக்கு பார்த்தீங்கன்னா டெர்மினல் ரெண்டு இருக்கும். இது வந்துட்டு உங்களுக்கு டயக்ராமாவும் நான் பின்னாடி கொடுக்குறேன். இப்போ வந்துட்டு இதை நான் மேனுவலாக எப்படி இருக்குன்றதை லைவாக சொல்லிடுறேன். இது வந்துட்டு டுவெல் வோல்ட்டோட இன்புட்டு இங்கே ஒரு பாயிண்ட் கொடுத்துட்றீங்க, அதே நேரத்தில் இங்கே ஒரு பாயிண்ட் கொடுத்துட்றீங்க. இது ப்ளஸ் மைனஸ் நீங்கள் எப்படி மாற்றி கொடுத்தாலுமே ரிலே வந்துட்டு ஃபங்க்ஷன் ஆகும். இது வந்துட்டு நீங்கள் டேரெக்டாக டுவெல் வோல்ட்டு தரலாம், அல்லன்ற பட்சத்தில் டிரான்ஸ்ஃபார்மரை வச்சு நீங்கள் இதுக்கான பவர் இன்புட்டை கொடுக்கலாம். டேரெக்டாக கொடுக்கக்கூடிய பவர் வந்துட்டு டூ டுவெண்ட்டி ஆகட்டும், டூ தேர்ட்டி, ஃபோர் ஃபார்ட்டி இந்த மாதிரி எதுவும் கொடுத்துறாதீங்க, இந்த ரிலே வந்துட்டு ஃபெயிலியர் ஆகிடும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ஆம்ஸ் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபைவ் ஆம்ஸ்ன்றது இங்கே இருக்கக்கூடிய நாப் செட்டுக்கான பவர் லோடு இவ்வளோ தான். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நாப் செட்டு உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், இதோட எண்ட் ஆகிட்டு இதோட லூப் பார்த்தீங்கன்னா ஒயர் வழியாக வந்துட்டு இங்கே லிங்க் ஆகுது. இதே போல் ஆப்போசிட்டில் ஒரு நாப் இருக்கும். இந்த ரெண்டு நாப்போட பாயிண்ட்டும் சேர்த்து தான் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ஆம்ஸ்னு மென்ஷன் பண்ணுறாங்க. இந்த ஒரு இதுக்குன்னு பார்க்கும்போது பன்னெண்டு ஆம்ஸ் லோடு கணக்காகுது. ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஆம்ஸ் கணக்காகுது. அதுக்காக தான் அவங்க சொல்லியிருக்காங்க இருபத்தஞ்சு ஆம்ஸ்ன்னு சொல்லிட்டு. அதுக்காக நம்ம வந்துட்டு டுவெண்ட்டி ஃபைவ் ஆம்ஸ் இதுக்கு லோடுக்கு அதிகமாக இருக்குன்ற பட்சத்தில் இதை வந்துட்டு யூஸ் பண்ண வேண்டாம். அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ரெண்டு ரிலேவாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது டுவெண்ட்டி ஃபைவ் ஆம்ஸ்க்கு அண்டராக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் அந்த நாப் செட் வந்துட்டு சீக்கிரமாக ஃபெயிலியர் ஆகிடும். இந்த கேபிள் எல்லாமே பழுத்துரும், தாங்காது. அடுத்தது இதோட வைண்டிங்கை நீங்கள் செக் பண்ண நினைக்கிறீங்க, இந்த கீழே இருக்கக்கூடிய நோ வோல்ட் காயிலோட வைண்டிங்கை செக் பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னா இது வந்துட்டு அறுபது ஓம்ஸ் வேல்யூவில் வரும். அதுக்காக தான் இவங்க வந்துட்டு எவ்வளோ வேல்யூ வரும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஒரு வேளை ரிலே வந்துட்டு நீங்கள் கரெக்டான பவரை கொடுத்து ரிலே ஆன் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு வைண்டிங் ஒரு வேளை செக் பண்ணி பார்க்க நினைக்கிறதுனா இந்த காயில் போயிருக்கா இல்லையான்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க.
நண்பா, பொதுவாக நீங்கள் மோட்ரு வேலையாகட்டும் ஸ்டார்டர் வேலையாகட்டும் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கண்ட்ரோல் அப்படின்னு வரும்போது, கண்ட்ரோல் ஒயரிங்னு வரும்போது நீங்கள் என்ஓஎன்சி அப்படின்றத கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். அது வந்துட்டு ஒரு புஷ் பட்டன் ஆகட்டும், அதாவது ஆன் ஆஃப் பண்ணுற புஷ் பட்டனில் கூட பார்த்தீங்கன்னா என்ஓஎன்சி அப்படின்றது இருக்குது. அது தெரிஞ்சால் தான் உங்களால் அடுத்த கட்டத்துக்கு ஒயரிங் உங்களால் பண்ண முடியும். அதே போல் இந்த சீகோ ரிலேவுக்கும் பார்த்தீங்கன்னா இதில் என்ஓஎன்சி அப்படின்றது இருக்குது. இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் எந்த ஒரு பவருமே இதுக்கான இன்புட் கொடுக்க கிடையாது. அந்த நேரத்தில் இங்கே கீழே இருக்கக்கூடிய நாப் செட் வந்துட்டு எந்த பகுதியில் இருக்கோ அதை பொறுத்து தான் அதை தீர்மானிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பவருமே கொடுக்காத நேரத்தில் இந்த நாப்பு பிளே ஆகிறது பார்த்தீங்கன்னா இப்போ மேல் நோக்கி ஒட்டியிருக்கு. இது வந்துட்டு நார்மலாக க்ளோஸ் பண்ணியிருக்கு. இது ரெண்டுத்தையுமே பாருங்கள் க்ளோஸ் பண்ணியிருக்கு, எந்த ஒரு கேப்பும் கிடையாது. இந்த மாதிரி வரது வந்துட்டு நார்மலி க்ளோஸ்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ கீழ்ப்பகுதி பார்த்தீங்கன்னா ஓப்பனில் இருக்குது. அதாவது இந்த சென்டரில் இருக்கக்கூடிய நாப்பும் கீழே இருக்கக்கூடிய இந்த நாப்பும் பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் ஆகாமல் இருக்குது. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கேப் எந்த அளவுக்கு இருக்குன்றது. இது வந்துட்டு நார்மலி ஓப்பன், அதாவது நார்மலாகவே இது ஓப்பனாக இருக்கிறதுனால இது நார்மலி ஓப்பன் சொல்கிறாங்க. இது நார்மலாகவே க்ளோஸாக இருக்கிறதுனால நார்மலி க்ளோ க்ளோஸ்டுன்னு சொல்கிறாங்க. இதுதான் சுருக்கமாக என்ஓஎன்சி அப்படின்றத சொல்கிறாங்க. நார்மலி ஓப்பன் அப்படின்றத நீங்கள் வந்துட்டு புஷ் பண்ணனாலும் கீழே போகும், அதே நேரத்தில் பவர் கொடுத்தாலும் கீழே போகும். அது வந்துட்டு அந்தந்த இடத்துல அந்தந்த பொருள் எப்படி டிசைன் பண்ணியிருக்காங்களோ அதை பொறுத்து வேலை செய்யும். இதை பொறுத்து தான் நீங்கள் வந்துட்டு ஒயரிங்கு கொடுக்க முடியும். ஸோ இப்போ நார்மலி ஓப்பன் நார்மலி க்ளோஸ்டு அப்படின்றத தெரிஞ்சிட்டிங்க. இந்த இதில் வந்துட்டு மேலே இருக்கக்கூடியது வந்துட்டு நார்மலி க்ளோஸ்டு, கீழே இருக்கக்கூடியது அதாவது இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நார்மலி ஓப்பன், இது நார்மலி க்ளோஸ்டு. இதை தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் சென்டரை ப்ளே பண்ணுற காமன் பட்டனு. அதே நேரத்தில் இப்போ இதுக்கு பவர் இன்புட் அப்படின்றத எப்படின்றத பார்த்துருவோம். இது வந்துட்டு இது ரெண்டுத்தையும் நம்ம லூப் பண்ணிக்குவோம். இது எதுக்காகனா இது ரெண்டும் சேர்ந்தால் தான் டுவெண்ட்டி ஃபைவ் ஆம்ஸு. அதனால் இது ரெண்டுத்தையும் நம்ம லூப் பண்ணிக்குவோம். இப்போ லூப் பண்ணிக்கும் போது இப்போ இதை வந்துட்டு எந்த பவர் கொடுக்கணும் அப்படின்னா ஆர்ஒய்பி, அதாவது லைன் கம்பத்துலேருந்து வரக்கூடிய பவர் இருக்கு இல்லைங்களா, அதில் ஆர்ஒய்பியில் பி பேஸு கட் ஆஃப் பேஸுன்னு சொல்லுவாங்க. கட் ஆஃப் பேஸை பார்த்தீங்கன்னா கீழ்ப்பகுதியில் கொடுக்கணும். இதிலிருந்து தான் நம்ம வந்துட்டு நோ வோல்ட் கையிலுக்கு இதுக்கு எல்லாமே கனெக்ஷன் எடுப்போம். எதுக்காகனா வராத பேஸில் பவர் வர பட்சத்தில் இங்கே வந்துட்டு வராத பேஸில் பவர் வருது அப்படின்னா இங்கே வந்துட்டு நோ வோல்ட் கையில் இதெல்லாமே நீங்கள் கொடுத்துருப்பீங்க டிரான்ஸ்ஃபார்மர் இதெல்லாம், அதெல்லாம் பின்னாடி வரக்கூடிய இதில் உங்களுக்கு ஒயரிங் டீட்டெயிலில் ஃபுல்லாக சொல்கிறேன். இப்போ வந்துட்டு இந்த ரிலே ஒர்க் ஆகிறத, சீக்கியம் ரிலே ஒர்க் ஆகிறத மட்டும் உங்களுக்கு ஃபங்க்ஷனை சொல்கிறேன். நார்மலாக வந்துட்டு இதில் வரக்கூடிய பவர் வந்துட்டு வரும்போது டிரான்ஸ்ஃபார்மர் ஆன் ஆகும். அப்போ வந்துட்டு இதுக்கான பவர் ஜென்ரேட் ஆகும்போது கீழே இழுத்து பிடிச்சிக்கும். ஏன்னா அந்த பவருக்கு வந்துட்டு லோடு கிடைக்கும் போது இது வந்துட்டு மேக்னெட் ஃபீல்டு கிரியேட் ஆகும். அப்போ இந்த நாப்பை கீழே இழுத்து பிடிக்கும். அப்போ வந்துட்டு நார்மலாக வந்துட்டு இது த்ரீ ஃபேஸ்க்கு மாறிடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நார்மலி ஓப்பன் வந்துட்டு க்ளோஸ்டாக மாறிடுச்சு. இப்போ இதுலேருந்து வரக்கூடிய பவர் இங்கே கீழே ஒட்டும் போது இந்த நாப்புலேயே ட்ரான்ஸ்ஃபர் ஆகி நேராக வந்து இந்த ஒயர் வழியாக வந்து கீழே இருக்கக்கூடிய இது வழியாக வரும். ஸோ இதுதான் நம்ம அவுட்புட்டாக வச்சுருக்கோம். இது ரெண்டுமே பார்த்தீங்க அவுட்னா அவுட்புட்டு. இது ரெண்டுத்தையும் நீங்கள் லூப் பண்ணிக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு இன்புட்டு, இது அவுட்புட்டு அப்படின்ற பட்சத்தில் இந்த மேலே இருக்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டரோட காமன் வந்துட்டு இதில் கொடுப்போம். கொடுக்குற பட்சத்தில் கெப்பாசிட்டர் மேலே இருக்க போது, அதாவது எப்பயுமே இது வந்துட்டு ஆனில் தான் இருக்கும். அதே த்ரீ பீஸ்ன்ற பட்சத்தில் இது கீழே ப்ளே ஆகிடும். டூ பீஸ்ன்ற பட்சத்தில் இது மேலேயே ஒட்டிகிட்டு இருக்கும். அதாவது இந்த நேரத்தில் பவர் வராது, இந்த நோ வோல்ட் கைலுக்கு பவர் வரல அப்படின்ற பட்சத்தில் இது ஆனில் மேலே தான் இருக்கும். ஸோ அப்போ வந்துட்டு இது டூ ஃபேஸாக கணக்கு எடுத்துக்கும். இது வந்துட்டு இப்படி தான் ஒர்க் ஆகுது. இதை பற்றின டீட்டெயிலாக வீடியோ இன்னும் நிறைய கொடுத்துட்ருப்பேன். ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்யூச்சர் அப்டேட்டை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்குவீங்க.